இந்த காணொலியில நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்கள் என்பன கனடாவிலே நடந்த ஒரு துயரமான சம்பவம் என்று தான் சொல்ல வேண்டும். நிச்சயமாக இதனை நான் உங்களுக்கு சொல்வது ஒரு விழிப்புணர்வுக்கான ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. காரணம், தற்பொழுது வந்து கனடாவிலே அதிக அளவிலான பனிப்பொழிவுகள் காணப்படுகின்றன. இதனூடாக நீங்களுமே அவதானமாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த ஒரு விடயத்தை நான் உங்களுக்கு சொல்கின்றேன். ஒரு குடும்பத்தினுடைய கனவுகள் அனைத்துமே ஒரு நாள்லேயே இல்லாமல் போனது போன்ற ஒரு சம்பவம் தான். அதாவது வீதியிலே பயணமாகிக் கொண்டிருந்த தந்தையும் அவருடைய மூன்று வயது மகளும் உயிரிழந்த ஒரு சம்பவம். அதாவது அவர்கள் உண்மைக்குமே ஏற்பட்ட விபத்திலே உடனடியாகவே உயிரிழந்தார்களா என்றால் இல்லை. மீண்டுமாக எழுந்து அவர்கள் தங்களினுடைய மகளுக்கு ஏதாவது நடந்திருக்குமோ அப்படின்னு சொல்லி ஓடுகின்ற சமயத்திலே நடந்த ஒரு துயர சம்பவம் தான் இந்த ஒரு விபத்து. ஆகவே இந்த ஒரு விடயத்தை பற்றி நான் உங்களுக்கு விழிப்புணர்வு பதிவுக்காக முழுவதுமாகவே சொல்ல போகின்றேன். அதே சமயம் இன்னொரு சம்பவம் வந்து யாழ்ப்பாணத்தில் நடந்து இருக்கின்றது. அதாவது ஒரு பாடசாலை சிறுமி ஒருவரை துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் ஐம்பத்தி இரண்டு வயது மதிக்கத்தக்க ஒரு ஆசிரியர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஆகவே இந்த இரண்டு விடயங்களுமே விழிப்புணர்வுக்கான பதிவுகளாக தான் இருக்க போகின்றது. ஆகவே தொடர்பான விரிவான தகவல்களை இந்த காணொலியில் நாங்கள் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த விடயங்கள் தொடர்பான விரிவான தகவல்கள் என்று சொல்லி பார்த்தோமானால், இந்த விபத்து நடந்தது வந்து நேற்றைக்கு முந்தைய தினம், அதாவது தை மாதம் இருபத்தி ஓராம் தேதி நடந்திருக்கின்றது. இந்த விபத்துல யாழ்ப்பாணம் நீர்வேலி பகுதியை பூர்வீகமாக கொண்ட ஒரு தந்தையும் அவருடைய மகளும் தான் உயிரிழந்திருக்கின்றார்கள். தற்பொழுது கனடாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்டாரியோ மாகாணத்தில் இருக்கக்கூடிய பிக்கரிங் எனப்படுகின்ற பகுதியில வந்து அவர்கள் வாழ்ந்து கொண்டு வருகின்றார்கள். இப்படி இருக்கின்ற சமயத்துல அவர்கள் அன்றைய தினம், அதாவது இருபத்தி ஓராம் தேதி அன்றைய தினம் இரவு ஒரு ஏழு முப்பது மணியளவில் தங்களினுடைய வீட்டை நோக்கி பயணமாகி கொண்டிருக்கின்றார்கள். தந்தையும் மகளுமாக அந்த பயணத்தை மேற்கொள்கின்றார்கள். இப்படி போகின்ற பொழுது சடுதியாக அந்த வாகனம் வந்து ஒரு இடத்திலே சென்று முட்டி ஒரு விபத்துக்குள்ளாகின்றது. அதன் நிமித்தமாக அருகில் இருந்த ஒரு பள்ளத்திற்குள்ளே அந்த வாகனம் பாய்ந்து விடுகின்றது. அதன் பின்னராக அந்த பள்ளத்துக்குள்ளே பாய்ந்ததுமே ஒரு விபத்து ஒன்று நடந்து விட்டது விட்டது. என்னுடைய மகளுக்கு என்ன ஆகிற்றோ தெரியவில்லை, என்னுடைய மகளை நான் மீட்க வேண்டும் அப்படி என்று சொல்லி அந்த மகளை அவர் கையிலே தூக்கியவராக உதவிக்காக ஓடுகின்றார். தன்னுடைய மகளினுடைய மகளினுடைய அவசர உதவிக்காக அவர் ஓடுகின்ற சமயத்திலே அந்த அந்த நேரம் எல்லாருமே நாங்கள் அதன் பின்னராக சொல்லுவோம், அவர் கொஞ்சம் சற்று சிந்தித்திருக்கலாம் அல்லது நின்றிருக்கலாம் அப்படின்னு சொல்லி இருந்தாலும் அந்த ஒரு நொடி தன்னுடைய கையிலே குழந்தையாக இருந்த தன்னுடைய மகளை காப்பாற்ற வேண்டும் என்பது மட்டும்தான் அந்த தந்தையினுடைய மனதிலே ஓடிக்கொண்டிருந்ததே தவிர அதனை விட அவர் வேறு விடயங்களை வந்து அவர் சற்றும் சிந்தித்து பார்க்கவில்லை. அது வந்து ஒரு அதிவேக நெடுஞ்சாலையும் கூட, அந்த நெடுஞ்சாலையில தான் அந்த வாகனம் விபத்துக்குள்ளாகின்றது. இவர் உடனடியாகவே அந்த பிள்ளையை தூக்கி கொண்டு அவர் மறுகரைக்கு, அந்த வீதியினுடைய மறுகரைக்கு ஓடுகின்ற சமயத்துல எதிர்பாராத விதமாக கண்ணிமைக்கின்ற நேரத்துல எதிர்பக்கமாக இருந்து வந்த வாகனத்துடன் மோதுண்டு விபத்துக்குள்ளாகின்றார்கள். அவர்கள் சிகிச்சைக்காக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்படுகின்ற பொழுது அவர்கள் உயிரிழக்கின்றார்கள். இந்த ஒரு சம்பவத்தை அறிந்ததுமே நிச்சயமாக சற்று மனதை கலங்க வைத்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், ஒரு மூன்று வயது குழந்தை, அந்த தந்தையினுடைய எண்ணங்கள், தன்னுடைய குழந்தைகள் குறித்து அவர்களுடைய அந்த குடும்ப புகைப்படத்தை நான் இதிலே உங்களுக்காக போடுகின்றேன், நீங்கள் பார்த்து கொள்ளலாம். அந்த ஒரு குழந்தைகள் நிமித்தமாக அவர்களுடைய எதிர்கால கனவுகள் என்னென்னவாகவெல்லாம் இருந்திருக்கும். ஆனால் அவை அனைத்துமே அந்த ஒரு இரவிலேயே காணாமல் போய்விட்டது. அதுவும் ஒரு கண்ணிமைக்கின்ற நொடியில அந்த விபத்து நடந்து முடிகின்றது. அவர்களுடைய உயிருமே உலகை விட்டு பிரிகின்றது. இவ்வாறான ஒரு கொடுமையான சம்பவம் வந்து கனடாவில் நடந்திருக்கின்றது. காரணம், தற்பொழுது இந்த அநேக ப பனிமூட்டம் காரணமாக அதிகளவிலான வீதிகள் வந்து சற்று வழுக்குகின்ற தன்மை இருக்கும். ஆகவே இது நாங்கள் ஏதாவது ஒரு அவசர வேலை நிமித்தமாகவோ அல்லது உடனடியாக ஒரு இடத்துக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அவசர அவசரமாக பயணிக்கின்ற பொழுது இப்படி எதிர்பாராத விபத்துக்கள் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே வெறுமனே எங்களுடைய இடங்களை, அதாவது உள்ளூர்லையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பல்வேறுபட்ட விபத்துகள் பல்வேறு விதமாக நடந்தேறிக்கொண்டு பல இளவயது மரணங்கள் என்பது தற்பொழுது நடந்தேறிக்கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இப்படி இன்னொரு இடத்திலே, அதாவது புலம்பெயர்ந்து வாழக்கூடியவர்களுக்கும் இவ்வாறு ஒரு சம்பவங்கள் நடக்கின்ற பொழுது நிச்சயமாகவே எங்களை கலங்க வைக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். ஆகவே இது குறித்து தயவு செய்து குறிப்பிட்ட வெளிநாடுகளிலே வாழக்கூடியவர்கள் தங்களுடைய காலநிலைக்கு ஏற்ற மாதிரியாக நீங்கள் உங்களுடைய பயணங்களை அமைத்துக் கொள்ளுங்கள், முன்னெச்சரிக்கையுடன் இருந்து கொள்ளுங்கள், அவதானமாக பயணமாகுங்கள் என்கின்ற ஒரு விடயத்தினை நான் இந்த இடத்திலே உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அதே சமயம் இந்த குறித்த விபத்து தொடர்பாக மூன்று வாகனங்களுக்கு வந்து தொடர்பு இருக்கிறதாகவும் அது குறிப்பிட்ட அந்த விபத்து பற்றிய விசாரணைகளையும் போலீசார் முன்னெடுத்திருக்கிறதாகவும் சொல்லப்படுகின்றது. ஆகவே என்னதான் விசாரணைகள் முன்னெடுத்து ஒருவேளை மற்றவர்களிலே பிழை இருந்தாலும் கூட இவ்வுலகை விட்டு பிரிந்த உயிர்கள் என்பது மீண்டுமாக கிடைக்கப் போவது கிடையாது. ஆகவே உங்களுடைய பயணங்களின் பொழுது நீங்கள் அவதானமாக இருந்து கொள்ளுங்கள் என்பதை மீண்டும் மீண்டுமாக வலியுறுத்தி கூறுகின்றோம். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கனடாவிலிருந்து பார்த்து கொண்டு பார்த்து கொண்டிருப்பவர்களாக இருந்தால் இதை பற்றி அறிந்தவர்கள் நீங்கள் உங்களுக்கு தெரிந்த விடயங்களை வந்து கருத்து பகிர்வுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அது மட்டுமின்றி நான் இன்னும் ஒரு விடயமாக சொல்ல இருப்பது வந்து யாழ்ப்பாணத்திலே நடந்த இன்னும் ஒரு துயர சம்பவம், அல்லது தற்பொழுது நாங்கள் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நாங்கள் யோசிக்கின்ற ஒரு விடயம் என்று கூட சொல்லலாம். ஆனால் அது என்னதான் நாங்கள் நடக்கக்கூடாது, எங்களுடைய தமிழர் பகுதிகளிலே தான் நடக்கிறது அப்படின்னு சொல்லி நாங்கள் யோசித்தாலும் கூட அது நாளுக்கு நாள் நடந்து கொண்டேதான் இருக்கின்றது. அப்படி ஒரு சம்பவம் தான் இந்த பாலியல் துஷ்பிரயோகம் என்பது. அண்மையிலே மன்னார்லையும் கூட ஒரு சிறுமி வந்து பாலியல் துஷ்பிரயோகத்துக்குள்ளாகி உயிரிழந்திருந்தார். அப்படி இருக்கின்ற பொழுது தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் கோப்பாய் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பாடசாலை ஒன்றில் பதினான்கு வயதான மாணவி, அதாவது தரம் ஒன்பதிலே கல்வி கற்கக்கூடிய மாணவி ஒருவரை வந்து துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கிய குற்றச்சாட்டில தான் குறிப்பிட்ட அந்த ஆசிரியர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த கைது சம்பவம் வந்து நேற்றைய தினம், அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி ஆகிய நேற்றைய தினம் நடந்திருக்கின்றது.
பாடசாலையில வைத்து மாணவியை ஐம்பத்தி ரெண்டு வயதான ஆசிரியர் வந்து துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கி இருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. ஐம்பத்தி இரண்டு வயது அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக அவர் ஆறு ஆறு ஏழு வருடங்களுக்குள்ளே அவர் வந்து ஓய்வு பெற்று சென்று விடுவார். ஆனால் ஐம்பத்தி இரண்டு வயது என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது ஒரு எட்டு வருடங்களுக்கு பிறகு அவர் ஓய்வு பெற்று விடுவார். ஆனால் இந்த ஐம்பத்தி இரண்டு வயதிலே பதினான்கு வயதான மாணவி என்று பார்த்தால் அது அவருடைய பிள்ளைக்கு சமமான ஒரு மாணவி. ஆகவே அந்த பிள்ளையை எல்லாம் அவர்கள் பாலியல் துஷ்பிரயோகம் செய்கின்ற அளவுக்கு, அதுவும் பாடசாலை சீருடையிலே பாலியல் துஷ்பிரயோகம் செய்கின்ற அளவுக்கு அவர்கள் என்னத்தை கண்டு கொண்டு கண்டுகொள்கின்றார்கள் என்பது வந்து நிச்சயமாக சற்றும் சிந்தித்து பார்க்க முடியாத ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. இந்த குறிப்பிட்ட இந்த சம்பவம் தொடர்பாக கோப்பாய் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டின் அடிப்படையில தான் இந்த ஆசிரியரை வந்து போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் யாழ் நீதவான் நீதிமன்றிலையும் கூட அவரை முற்படுத்துவதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருந்தன. ஆகவே இந்த ஒரு சம்பவத்தை நான் இப்பொழுது உங்களுக்கு சொல்றதுக்கான காரணம், அது எவ்வளவு வயது முதிர்ந்தவர்களாக இருக்கட்டும், இள வயதுக்காரராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் தயவு செய்து யாரையும் நம்ப முடியாத ஒரு சூழ்நிலை தான் தற்பொழுது இருக்கின்றது. ஆகவே தயவு செய்து பெண் பிள்ளைகள் நீங்கள் எப்பொழுதுமே உங்கள் நிமித்தமாக நீங்கள் அக்கறையுடன் இருக்க வேண்டும். நீங்கள் உங்களை பாதுகாப்பாக உணர்கின்ற இடத்திலே நீங்கள் நிற்க வேண்டும், பாதுகாப்பாக உங்களை வைத்துக் கொள்ள வேண்டும். அதே சமயம் பெண் பிள்ளைகளை வீட்டிலே வைத்திருக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கான பல விடயங்களை, இன்றைக்கு நிறைய பேர் வந்து நிறைய விடயங்களை வீடுகளிலே பேசுவது கிடையாது, பெண் பிள்ளைகளுக்கு சில அறிவுரைகளை கொடுப்பது கிடையாது. அதையெல்லாம் நிச்சயமாக அப்படி செய்வது எதுவுமே தவறு கிடையாது. வீடுகளிலே உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு குறிப்பிட்ட வயதிலிருந்து நிறைய விடயங்களை பற்றி, குறிப்பாக இந்த பாலியல் கல்வி தொடர்பான பல அறிவு அறிவுரைகளை வந்து அவர்களுக்கு வழங்குங்கள். அவர்களை அவர்கள் வந்து எவ்வளவு எவ்வளவு ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலேயும் தங்களை வந்து பாதுகாத்துக் கொள்வதற்கான வழிமுறைகளை சொல்லிக் கொடுங்கள். அதே சமயம் பெண் பிள்ளைகள் நீங்கள் எங்கு சென்றாலும் பாதுகாப்பாக செல்லுங்கள், தனியாக இருப்பதை கூடுதலாக தவிர்த்து கொள்ளுங்கள். அதே சமயம் உங்களை தவிர உங்களுக்கு சுற்றி இருப்பவர்களை வந்து யாரையும் மிக இலகுவில் நம்பிவிடாதீர்கள் என்பதுதான் இதிலிருந்து நான் சொல்லக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆகவே தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கருத்து பகிர்வுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். முடிந்த அளவு இந்த காணொலியை ஏனையவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். காரணம், இது நிச்சயமாக எல்லாருக்குமே ஒரு விழிப்புணர்வான ஒரு விடயமாக அமையும். ஆகவே நாளைய தினம் மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.